வணக்கம் தோழர்களே. ரோட்ல இறங்கி மல்லி கட்டி கலவரத்தை செய்யற சங்கிகளை ஒத்த போலீஸா ஒரு டிஎஸ்பி, லேடி டிஎஸ்பி நின்னு நொட்டாங்கிலே அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க. வேற லெவல் சம்பவம் மத்திய பிரதேசத்துல நடந்திருக்கு. அதுவும் பாஜக ஆளுகிற மாநிலத்துல. என்ன நடந்துச்சு நமக்கு நல்லா தெரியுங்க. பாஜகவே வன்முறை தூண்டுகிற ஒரு மோசமான சங்கி கும்பல் அப்படின்னு. தெருவுல போறவங்களை புடிச்சு நிப்பாட்டிக்கிட்டு அடிச்சு ஜெய் ஸ்ரீராம் சொல்லு அப்படின்னு கேட்பானுங்க. என்னைக்காவது நம்ம வந்து டப்புன்னு அடிச்சு கடவுள் இல்லை கடவுள் இல்லை இல்லவே இல்லை சொல்லுன்னு சொல்லியிருக்கோமா? நம்ம எல்லாருடைய உரிமையும் மதிக்கிறவங்க. ஆனா சங்கி பயலுக வெக்கம் இல்லாம செய்வானுங்க. இதே சங்கிகள் எம்எல்ஏ கூட இருக்கிறவன் பழங்குடிகளை வந்து அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி முகத்துல மூத்திரத்தம் பெஞ்சான். ட்ரெயின்ல புது ட்ரெஸ் வாங்க போன ஒரு இஸ்லாமிய குழந்தைய அடிச்சே கொண்டானுங்க. இன்னும் சொல்ல போனா பல பயங்கரவாத செயல்களை செஞ்சுட்டு மாட்டுக்கறி வாங்கினா பிரச்சனை, மாடு வித்தா பிரச்சனை, மாடை வாங்கினா பிரச்சனை, எல்லாம் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு செஞ்சாங்க. இன்னும் சொல்லலாம் அப்படின்னா நல்ல நாள் திங்க நாளுக்கு நடு ரோட்ல நிக்க முடியாதுங்க. இஸ்லாமியர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு வழிபாடு செய்யறாங்க. மொத்தமா சேர்ந்து வழிபாடு செய்ய இடம் இல்ல, ரோட்லயும் செய்யறாங்க. இது நம்ம நாடு தானே. ஒரு நாளைக்கு ரோட்ல ஒரு ஓரமா போய் வழிபாடு செஞ்சுட்டு போறாங்க, அதுல என்ன பிரச்சனை? நாடு என்ன நட்டுக்கு நின்றுமா? இல்ல இல்ல. அப்ப போய் அவங்க வழிபடுறாங்க. அங்க இருக்கிற சங்கி போலீஸுங்க வழிபட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளை போய் காலில் எத்தி மிதிச்சு எந்திரடா அப்படின்றான். அந்த வீடியோ நீங்க பாத்திருப்பீங்க. எனக்கெல்லாம் பயங்கர கோபமா இருந்தது அந்த வீடியோ பார்க்கும்போது. இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக பொருளையும் உயிரையும் உடைமைகளையும் வாழ்க்கையும் இழந்த ஒரு கூட்டம் இருக்குன்னா உண்மையிலே அது இஸ்லாமியர்களை சொல்லணும். நாட்டை மறுகட்டமைப்பு பண்றதுக்கு ஏராளமான பணத்தை அள்ளி கொடுத்தாங்கன்னா அது முஸ்லீம்கள். ஐயா வ.உ. சிதம்பரனார் வந்து கப்பல் விட்டார்னா அதுல பெரும்பணம் வந்து முஸ்லிம்களுடைய பணம். ஐயா சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் சிங்கப்பூரை புடிச்சிட்டாரு. புடிச்சிட்டு சிங்கப்பூர்ல ஆட்சி அமைக்கணும், அதுக்கு பணம் தேவைப்படுது. தன் சொத்து முழுவதையும் வித்து கொடுத்தவர் முஸ்லீம். இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்தை முத முதல்ல கையில் எடுத்தவர் யாரு? பகதூர் ஷா என்கிற மோலாயர்களுடைய கடைசி அரசர். உங்களுக்கு புரியுதா? இவ்வளவும் செஞ்சுட்டு அடி வாங்கிட்டு இருக்கு இந்த கூட்டம். நீங்க உப்பா சட்டத்தை போடுவீங்க, சிஏ போடுவீங்க, உனக்கு குடியுரிமை இல்லைன்னுவீங்க, அண்ட நாடுகள்ல இருந்து முஸ்லீம்கள் வந்தா நீ நாசமா போவ, உள்ள வரக்கூடாது, நீ எல்லாம் வந்து மோசமானவன், அப்படியா இப்படியா பயங்கரவாதிகள் எல்லாம் செய்வானுங்க. சங்கி பயல்களை சாமி கூட கும்பிட விட மாட்டானுங்க. இதை நம்ம செய்யலாமா? சாமி கும்பிட்றவங்களையும் பொலைய நடிச்சதுக்கு சாமி கும்பிட்றேன்னு கேட்கலாமா? இப்ப யாத்திரை போறாங்க, கையில இருக்கிற பொருள்கள்லாம் வச்சு ரோட்ல தான் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அவங்கள போய் என்னைக்காவது நம்ம டிஸ்டர்ப் பண்ணிருக்கோமா? அவங்க வழிபாட்டு உரிமையை நம்ம மதிப்போம். ஆனா இந்த சங்கி பயல்கள் அப்படி கிடையாது. போரா வாரங்கிட்ட பூரா உரண்டை இழுத்து அடி வாங்குறதே இவங்க பொழப்பு. அப்படிதான் மத்திய பிரதேசத்துல ஒரு சங்கி போயிருக்கு. அந்த பாஜகவினுடைய தலைவர்கள்ல ஒருத்தரா இருக்காரு, அனில் மிஸ்ரான்னு பேரு.
அந்த ஆளுக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடணும். இப்போ குரூப் குரூப்பா இருப்பாங்க. இங்க வந்து தமிழிசை அக்கா குரூப்பு, வானதி அக்கா குரூப்பு, அண்ணாமலை குரூப்பு, நயினார் குரூப்புன்னு குரூப் குரூப்பா இருக்கிற மாதிரி அங்கேயும் குரூப் குரூப்பா இருப்பாங்க. தங்களுடைய தலைவர்களுக்கு தங்களுடைய வழிகாட்டிகளா நம்புற ஆளுகளுக்கு பிறந்த நாள்னா கொண்டாடுறது, கொண்டாடிட்டு போ, அது யாருக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா என்ன பண்றாங்க, நடு ரோட்ல கொட்டரை போட்டு நடு ரோட்டை ஆக்குபை பண்ணி நாங்க நடு ரோட்ல தான் கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாடுவோம், மைக்க போட்டு பயங்கரமா ஆடுவோம் அப்படின்னு வந்துட்டானுங்க. இது வந்த உடனே இந்த விஷயம் அங்க இருக்கிற டிஎஸ்பிக்கு தெரியுது. அந்த டிஎஸ்பி ஒரு லேடி டிஎஸ்பி, அவங்க ஹீனா கான் அவங்க பேரு. வர்றாங்க, இல்லைங்க இப்படிலாம் பண்ணக்கூடாது, மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும், நீங்க ரோட்ல வந்து அடப்பு போட்டுக்கிட்டு இது பண்ணக்கூடாது, போக்குவரத்துக்கு இடைஞ்சலாகும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, நீங்க போங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்களாம். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கத்துறானுங்க. உடனே இந்த அம்மா பண்ணதான் ட்விஸ்டே, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஜெய் ஸ்ரீராம், இப்ப என்ன அதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அசிங்கப்பட்டானுங்க. நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்ற, எதுக்கு ஜெய் ஸ்ரீராம் சொல்ற? நாங்கெல்லாம் பெரிய மொக்கையாக்கும், எங்களை எல்லாம் தடுக்க முடியாதாக்கும் அப்படின்னு காட்டணும்னு ஒரு கோஷம் போடுற. எப்படி மசூதிகளுக்கு முன்னாடி போய் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறியோ, சர்ச்சுக்கு முன்னாடி ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறியோ, இந்துக்கள்லே நீ எல்லாரும் எப்படி பாக்குற? பிற்படுத்தப்பட்டவங்களா இருக்கட்டும், பட்டியலின மக்களா இருக்கட்டும், பழங்குடிகளா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், அவங்கள கிள்ளுக்கரையா தானே பாத்துட்டு இருக்கீங்க. அங்க போய் நின்னுகிட்டு அந்த அம்மா கிட்ட ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னா அந்த அம்மா பட்டுன்னு 4 தடவை சொல்லிட்டு இப்ப என்ன அதுக்குன்னு கேட்டாங்க. பாருங்க
नहीं, आपने दो बार ये टैंक वाला लौटाया, ये बिल्कुल सनातन का विरोध है, बर्दाश्त नहीं। सनातन का विरोध है, सनातन का विरोध है। जय जय श्री राम।
என்ன கேக்குறாங்க தெரியுமா? நீங்க சனாதனத்திற்கு எதிரானவர்கள். அந்த அம்மா இவங்க சனாதனத்தை எங்க வச்சிருக்காங்கன்னே தெரியலங்க, எப்பயும் பாக்கெட்ல வச்சுட்டே சுத்துவாங்க போல இருக்கு. ஊன் நம்ம ஏதாவது நியாயமா கேட்டா, அறிவு பூர்வமா கேட்டா, தப்ப தட்டி கேட்டா சனாதனத்திற்கு விரோதி, மோடிய பேசினா நாட்டு துரோகி, தேசத்துக்கே துரோகி, பாஜகவை போட்டு பொழந்தோம்னா இவங்க எல்லாம் இந்த நாட்டுக்கு விரோதிகள் வச்சிருக்காங்க. ஒரு 5-6 சென்டென்ஸ் அடிச்சு விட்டுருவாங்க. இங்க போய் உட்காந்துட்டு அந்த அம்மா சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படக்கூடாது, சங்கி பயலுக என்னைக்கு சட்டம் ஒழுங்க காப்பாற்றவே மாட்டானுங்க, உடச்சு காலி பண்றவன், இவனுங்களை விடக்கூடாது, ரோட்ல வச்சோம்னா ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு போயிருவாங்க, நம்ம தலை உருளுன்னு தெளிவா அந்த அம்மா அதெல்லாம் முடியாது, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும்ட்டாங்க. அங்க போய் நின்று ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னா அந்த அம்மா 4 ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும்ட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இவன் சொல்றா நீங்க சனாதனத்துக்கு எதிரானவர்கள், நீங்க சனாதனத்துக்கு எதிராக இருக்கிறனாலதான் இப்படி பேசுறீங்கன்னு அந்த அம்மா நாக்கப்படுங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. இங்க பாருங்க, மதத்தை தூக்கிட்டு மக்களுக்கும் அரசியல் சாசன சட்டத்திற்கும் இன்னும் சொல்ல போனா லா அண்டர் ஆர்டருக்கும், அதாவது சட்ட ஒழுங்குக்கும் இடையூறு பண்ணாதீங்க.
நாக்க பிடுங்குற மாதிரி கேள்வியா? மதத்தை தூக்கிட்டு நீ வந்து ஒரு ரிலீஜியனை தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு நீ சட்டவிரோதமா அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரா சட்ட ஒழுங்குக்கு எதிரா ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணக்கூடாது. உன் ஜோலியை பார்த்துட்டு கிளம்பு. சனாதனம்ன்றது சட்டத்தை காப்பாத்தணும்ன்றது, முடிஞ்சா அதை செய்யு அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அவங்களுக்கு எந்த பாஷையில புரியுமோ அந்த பாஷையில சொல்லிட்டாங்க. நொந்துட்டானுங்க. அப்புறம் என்ன பண்றதுனே தெரியல அந்த கும்பலுக்கு. இந்த அம்மா வேற இப்படி சொல்லிருச்சு, எதிர்த்து கோஷம் போடுறதா, இல்ல அப்படித்தான் செய்வோம்னு தடையை மீறி கம்ப ஊண்டி பிறந்தநாளை கொண்டாடுறதா, இல்ல இதோட மானத்தை காப்பாத்திட்டு கப்புன்னு இப்படியே கிளம்பி போயிடுறதா அப்படின்னு குழம்பிட்டானுங்க. வேற வழியே இல்லாம கடைசியில சரிங்க மேடம் அப்படின்னு கிளம்புறாங்க. பாருங்களேன்,
हम आपसे
का जन्मदिन है और घर के बाहर ही मनाएंगे। अपना जन्मदिन नहीं मना सकता कोई।
नहीं,
मैडम, ये गलत नहीं है, मंदिर बंद हुआ है, मंदिर बंद हुआ है, मंदिर बंद हुआ है मैडम, मंदिर का ताला डाला गया है मैडम।
सनातन धर्म विरोधी पुलिस जिंदाबाद।
பாத்தீங்கல்ல, காவல்துறை சரியா இருந்த பல இடங்களை நம்ம நார்த்துல பாக்குறோம். அடிச்சு கொன்னுட்டு இருப்பாங்க, காவல்துறை பக்கத்துல நின்னு வேடிக்கை பார்க்கும். குஜராத்ல எல்லாம் 3000 பேரை கொலை பண்ணும் போது காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்த்தது. மாடுகளை புடிச்சிட்டு போயிட்டாங்க, மாட்டுக்கறி தின்னுட்டாங்க, மாடு இது அப்படின்னு போட்டு அடிச்சு கொன்னுட்டு இருப்பாங்க, காவல்துறை வேடிக்கை பார்க்கும். ஆனா எங்கேயோ ஒரு டிஎஸ்பி ஹீனா கான் மாதிரியான உண்மையிலேயே அரசியல் சாசன சட்டத்தை மதிக்கிற, தவறு நடந்து விடக்கூடாதுன்னு நினைக்கிற, எதிர்த்து நின்று கேள்வி கேட்கிற ஒரு பெண் அப்படின்றதுல எனக்கெல்லாம் பயங்கர பெருமைங்க. ஒரு போலீஸ் ஆபீசர் இப்படி இருந்தா குறைந்தபட்சம் அவங்க பகுதியில தப்பு நடக்காம பார்க்கலாம், கலாட்டா நடக்காம பார்க்கலாம், மக்களை பத்திரமா பாதுகாக்கலாம், மத ரீதியாக சண்டை வருவதை தடுக்கலாம், கடைகள் உடைக்கப்படுவதை திருடப்படுவதை தடுக்கலாம். ஏன்னா சங்கிகளை தடுத்துட்டாலே இம்புட்டும் தடுத்துடலாம். உங்களுக்கு புரியுதா? அதுல அந்த மாதிரி தெளிவா இருந்தாங்க. உண்மையிலேயே ஹீனா கான் அப்படின்றவங்க ஒரு பிரேவ் லேடி, ஒரு தைரியமான ஒரு துணிச்சலான ஒரு பெண் அப்படின்றத பார்க்க முடியுது. மத்திய பிரதேசத்துல ஆட்சியில இருக்கிற பாஜகவினுடைய கும்பலுக்கு எதிரா சத்தமா நின்னு ஒரு குரல் கேக்குதுன்னா இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது. வடக்கு எல்லா பகுதியிலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் மக்கள். நம்ம பார்க்கிறோம், மோடியினுடைய ஆட்சி எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. மக்கள் விழிப்படைந்திருக்கிறார்கள், கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள், மோடி கும்பலை அடித்து விரட்ட ஆரம்பித்திருக்கிறார். இது பார்ப்பதற்கே ஒரு மகிழ்ச்சியான செய்தியா இருக்கு அப்படின்னு நான் உணர்றேன் தோழர்களே.